நெக்ஸ்ட் நேயர்கள் அனைவருக்கும் டாக்டர் ஓம் சக்தி ராஜாவின் கோடான கோடி நமஸ்காரங்கள். வாழ்க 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 வாழ்க. சனிப்பெயர்ச்சி, எல்லாருமே சனிப்பெயர்ச்சி சனிப்பெயர்ச்சின்னா இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் போயின்னு இருக்கு. பட் இந்த சனிப்பெயர்ச்சி ஏன் இவ்வளவு ஒரு ஆர்வமாக எல்லாருக்கும் பார்க்குறா அப்படின்னா, இந்த சனிப்பெயர்ச்சி தான் இருக்கக்கூடிய கிரகங்கள்லே மித மிக மெதுவாக செல்லக்கூடிய ஒரு காரணம். ஒரு பாவகத்தில் இரண்டரை ஆண்டுகள் செல்லக்கூடிய ஒரு சனி பகவான் கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுவும் பார்த்தோம் அப்படின்னா பூரட்டாதி நாலாம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பயிற்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே எப்பயுமே குரு பகவான் வந்து சனி பகவானுடைய இடத்துக்கோ சனி பகவான் குரு பகவான் இடத்துக்கு போகும்போது அது மிகப்பெரிய ஒரு தோஷத்தை தரும் அமைப்பாக ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. ஆமாம், குருவோட இடத்துக்கு சனி போகிறார், அதனால யோக பலன்களை தருவார். நிறைய பேர் மாற்றி சொல்லிட்டு இருக்கா. ஆனால் அது இல்லை. தனுசுல சனி போகும்போதோ மீனத்தில் சனி போகும்போதோ நமக்கு இந்த சனியானவர் யோகத்தை கொடுக்கிறார் என்றால், யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் சாபங்களும் பாவங்களும் தோஷங்களும் அதிகமாக சனி தோஷம் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அவதியை தருவதற்காக இந்த காலகட்டத்தில் பயிற்சி ஆகிறார். ஆமாம், ஏன்னா கர்மக்காரகன் சனி நீதிமான். அதனால எடுக்கக்கூடிய இந்த முயற்சியானது தடாலடி முயற்சியாக இருக்க போகிறது. அதுவும் பார்க்கணும் அப்படின்னா பயிற்சியாகக்கூடிய அந்த காலகட்டத்தில் ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், சூரிய பகவான், சந்திர பகவானோடு சேர்ந்த சனியினுடைய துணைக்கோளான மாந்தியும் சேர்ந்து அந்த பாவகத்தில் இருக்கு. அந்த பாவக கிரக நாஸ்தியாக செல்கிறது. அப்போ கிரக யுத்தங்கள் அங்கே மேற்கொள்ளப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த சனி பெயர்ச்சியால பன்னெண்டு ராசியில யார் பாதிக்கப்படுறா, யார் விடுவிக்கப்படுறா, யாருக்கு யோகம்? பட் மீன ராசியில இவ்வளவு கிரகங்கள் பயணிக்கும் போது அவ என்ன பண்ண போறா, என்ன நடக்க போகுது, இந்த உலகத்துல என்ன மாதிரி பிரச்சனைகள் இந்தியாவில் இல்லை, இந்தியாவை தவிர்த்து மற்ற நாடுகளில் மிகப்பெரிய ஒரு பேரழிவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சனி பெயர்ச்சியான இது இருக்க போகிறது. ஆமாம், பெரிய யுத்தங்கள் நடக்கும், பெரிய பெரிய தீ சம்பந்தப்பட்டமான தீய தீயினால் அழிவுகள் நடக்கும், பட் நீரினால் அழிவுகள் நடக்கும். மிகப்பெரிய ஒரு போ போராட்டத்திற்குண்டான விஷயங்கள் தான் இந்த சனி பெயர்ச்சி கொடுக்க போகிறார். அதுதான் யுத்த களம் இப்பொழுது மாறுகிறது. இந்த கலியுகத்தில் அழிவுகளை தருவதற்காகவும் ரொம்ப ரொம்ப இந்த மக்களை ஏற்படுத்தியிருக்கிற இந்த நவீன மயத்தாலே அழிக்கப்படுவார்கள். அதுக்கு தான் இந்த சனி பெயர்ச்சி ஒரு உதாரணமாக இப்போ இருக்க போகிறது அப்படின்னு தான் சொல்ல போகிறோம். பட் நாம் இந்த சனி பெயர்ச்சியால் எப்படி இந்த சனி பெயர்ச்சி பாதிப்பிலிருந்து விடுதலை ஆகிறதுன்ற ஒரு குறிப்பு மட்டும் ஒரு இன்ஸ் ஒரு ஐஃபை மார்க் மாதிரி உங்களுக்கு நான் சொல்லிட்டு கடந்து போகிறேன். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பட் இந்த சனி பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்கும் சாதகம் பாதகம் எந்த வகையில்? அன்பிற்கினிய மேஷராசி அன்பர்களே, கோடான கோடி நமஸ்காரங்கள் உங்களுக்கு. உங்களை எல்லாம் ரொம்ப பயமுறுத்தி வச்சிருக்கா. ஆமாம், ஏழரை சனி ஆரம்பமாகுது மேஷ ராசிக்கு. இனி ஏழரை வருஷம் எந்த ஒரு செயலையும் ரொம்ப பாதுகாப்பாக கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிண்டு செய்யணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய இருக்கும்.
பட் ஓகே தான். பன்னெண்டில் சனி வரும் காலம், பன்னெண்டில் சனி வரும் காலம். ஆமாம், இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணலாம், எதுலாம் பாதுகாப்பாக இருக்கணும்? பட்டு ஆமாம், நமக்கு பன்னெண்டில் சனி வரும் காலம், ஏழரை சனியினுடைய தாக்கம் ஆரம்பம். உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கலாம், அஷ்டமாதிபதியாக இருக்கலாம், பட் மறைவுஸ்தான அதிபதியாக கூட இருக்கலாம். ஏன் சனி மீது சனி பயணிக்கலாம். இப்படிப்பட்ட காலகட்டங்கள் கூட உங்களுக்கு நடக்கலாம். பட் எது நடந்தாலும் ஏழரை சனியினுடைய தாக்கம் கண்டிப்பாக அது நடத்தியே தீரும். அதில் மாற்று கருத்து கிடையாது. அதை அனுபவித்தே தீர வேண்டும் என்பதுதான் சனியினுடைய விதி. அப்போ எந்தெந்த பாவகத்தெல்லாம் இந்த சனி உங்களுக்கு டச் பண்ண போகிறார் அப்படின்றத நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். பட் முதல்ல சனியினுடைய பார்வை பலம் அப்படின்னு சொல்கிறா. அப்போ சனியினுடைய என்ன அசுப கிரகம் தானே, அப்போ அந்த அசுப கிரகத்தினுடைய பார்வை பலமாக இருக்குமா? மூன்று ஏழு பத்து பார்வைகள் சொல்கிறார். பட் இதில் பத்தாம் பார்வை மட்டும் உசத்தியாக சொல்கிறார். ஆமாம், அது மட்டும்தான் நன்மை தருது, மீதி எந்த பார்வைகளும் பொதுவாகவே நன்மை தரவில்லை அப்படின்னு தான் சொல்கிறார். இருந்தாலும் ஏனைய கிரக பெயர்ச்சிகளும் குரு பகவான் ராகு பகவானும் பெயர்ச்சி ஆகிறார். பட் அதை வைத்து கோச்சார ரீதியாக ஏதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு தப்பிக்கிறதுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறோன்றதும் உண்மையான கதை. அப்படிலாம் விட்டுற மாட்டாங்க. ஒரு கிரகங்கள் நமக்கு அசுபத்தன்மையில் இருந்தாலும் மற்றொரு கிரகம் அந்த அசுபத்தன்மையிலிருந்து காபந்து பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இருக்கும்ன்றதையும் நீங்கள் மனதார உளமாற ஏற்றுக்கொள்ளணும். அது ஒரு ஹாப்பினஸ் தான் உங்களுக்கு. பட் ஓகே, மேஷ ராசினருக்கு முதல்ல கையை வைக்கக்கூடிய இடம் பொருளாதாரம். ஆமாம் ஆமாம், பொருளாதாரத்தை ரொம்ப ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். இல்லை, அதெல்லாம் கவனமாக ஹேண்டில் பண்ணலாம் முடியாது. பட் வரக்கூடிய பொருளாதாரம் ஹாப்பினஸ்ஸாக வருதா, ரொம்ப அழுத்தமாக வருதா அப்படின்னா, இவ்வளோ காலம் நம்மளுக்கு அவ்வளோ ஈஸியாக வந்திருந்தக்கூடிய பொருளாதாரம் இப்போ என்ன பண்ணணும், நம்ம கேட்காமலே வந்தக்கூடிய விஷயங்கள் நம்ம கேட்டாலும் என்ன பண்ணணும்னா பொறுமையாகத்தான் வரும். ஆமாம், ஒரு இடத்த ஒரு நூறுரூபா எதிர்பார்க்குறோன்னா பத்து ரூபா வரும். அதெல்லாம் இந்த ஏழரை ஆண்டுகளுக்கு நீங்கள் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். முதல் விதி, குடும்பத்தில் முதல் சமாதானமாக செல்ல வேண்டும். ஆமாம், குரலை உயர்த்தக்கூடாது. யாராவது ஒருத்தர் என்ன பண்ணணும், விட்டு கொடுத்து போகணும். இந்த வாக்குஸ்தானத்தை பார்க்குறார். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் சனி பார், மூணாம் பார்வை ரொம்ப ரொம்ப குருஷியல் பாயிண்ட். ஆமாம், அப்போ பொருளாதாரம் தடைப்படும். அப்போ படிக்கிற பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணும், கல்வி தடைப்படும். உடனே உலகாலம் என் பையன் ஃபஸ்ட் மார்க் எடுத்தான், இப்போ தான் ரொம்ப மந்த மார்க்கான் போட்டு அவனை வந்து வதைக்கக்கூடாது. ஆமாம், அதுக்கு என்ன விதியோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். பட் அவனுடைய ஹாரோஸ்கோப்பை பார்க்கணும். அதுக்கு என்ன நம்ம அதுக்குண்டான நிவர்த்தி நம்ம பண்ணிட்டு சாதகமாக எப்படி கொண்டு போகிறதுன்ற சூழ்நிலையை நீங்கள் கிரியேட் பண்ணிக்கணும்.
பட் பொருளாதாரம், பட் கல்வி, பணபரம், இதெல்லாம் குடும்பத்தில் வாக்குவாதம், இதெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக கையாளணும். அடுத்த விஷயம் ருணம், ரோகம், சத்ரு. என் எங்கே இருக்கான்னே தெரியாத எதிரி, நாம் எதிர்பார்க்காத எதிரி நேரடியாக வந்து நம்ம எதிர நிற்பான். ஆமாம், நம்மளுக்கு அவனுக்கும் சம்மந்தமே இருக்காது ஆக்சுவலாக. பட் நமக்கும் அவனுக்கும் எந்த டச்சும் இருக்காது. ஆனால் இருந்தாலும் எங்கவோ போகக்கூடிய விஷயம் நம்மக்கிட்ட திரும்ப வரும் அப்படின்ற மாதிரி விஷயம். மறைமுக எதிரிகள் இப்பொழுது நம்மை தாக்குவார்கள். பின்னால் இது முதுகுலேருந்து குத்ரா சொல்கிறா இல்லையா, இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். பட் கடன் இரண்டு மடங்காக உயரும். இதெல்லாம் நடக்கும். பட் இப்போ போய் கடன் கேட்டீங்க, ஹவுசிங் லோன் கேட்குறீங்க, வெஹிக்கிள் லோன் கேட்குறீங்க, எல்லா லோனும் உங்களுக்கு கொடுப்பா. ஏன்னா நீங்கள் கடனாளி ஆகணுன்றது சனி பகவானுடைய ஒரு கொள்கை. அதை கண்டிப்பாக ஏற்றுக்குவா. ஏற்கனவே இருக்கிற கடனை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கிறது, இந்த விஷயங்களை இப்போலாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் கடனை ஏற்றுக்கணும். அந்த கடன் உங்களுக்கு பாதுகாப்பான உள்ள கடனாக நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் கரெக்டாக நிவர்த்தி பண்ணுங்கள். அடுத்த விஷயம் என்னென்னா, ஏதோ ஒரு விஷயத்தில் இவ்வளோ விஷயங்கள் நம்மளுக்கு மைனஸாக இருந்தாலும் இதையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டுங்க. ஆமாம், என்ன சார் இவ்வளோ விஷயம் மைனஸ் சொல்லிட்டு அதிர்ஷ்டம் உண்டுன்னு சொன்னீங்க? கண்டிப்பாக அதுதான் சொன்னனே, நமக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கறதுக்கு நம்மளுடைய குலதெய்வம் உங்களுக்கு காத்துன்னு இருக்கு. உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு காத்துன்னு இருக்கு. அதனால் இந்த சனி பெயர்ச்சி நீங்கள் போக வேண்டிய இடம் எங்கன்னா, சனி பகவான் கோயில் போய் சாந்தி செய்ய வேண்டியதில்லை, திருநள்ளாறு போக வேண்டாம், குச்சனூர் போக வேண்டாம், இல்லை சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் விளக்கேற்ற வேண்டாம், அதெல்லாம் நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். மந்த்லி மந்த்லி பௌர்ணமியோ அமாவாசையோ இல்லை உங்கள் குலதெய்வத்துக்கு உண்டான என்ன நாளோ கிழமையோ அந்த நாளில் குலதெய்வத்தை போய் ஆராய்ச்சி பண்ணுங்க. குலதெய்வத்துக்கு உண்டான பூஜை புனஸ்காரம் பண்ணுங்க. இந்த ஏழரை சனி உங்களை எந்த காலகட்டத்திலையும் இந்த ஏழரை வருஷம் உங்களை எந்த ஒரு தடையும் பண்ணாமல் உங்கள் குலதெய்வம் உங்களை காக்கும். சரியா? ஆமாம், குலதெய்வத்தை கும்பிடுங்க, ஏழரை சனிலேருந்து ரிலீஃப் ஆகிடுங்க. வாழ்க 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 வாழ்க.